இதோட அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு குரு பகவான் வரப்போறாரு. எப்பவுமே குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு வரும்போது ஒரு சில டக்குன்னு ஒரு மண்டையில அடிக்கிற மாதிரி தாங்க ஒரு விஷயம் கொடுப்பாரு. ஜனவரி மாதம் என்ன ஆக போகுதுன்னா, உங்களுக்கு வந்து தொழிலால லாபம் ஈட்ட போறீங்க. இந்த பத்தில் இருக்கும் சனி வந்து பார்த்தீங்கன்னா, பத்தில் வந்து ஒரு பாவியாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பத்தில் இருக்கும் சனி வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை தரக்கூடிய காலகட்டம். அதிர்ஷ்டம் வந்து ஒரு முறை தான் வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைஞ்ச காலகட்டமாக இருக்கு.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஜனவரி முதல் மாத துவக்கம் அப்படின்றது மிதுன ராசினியர்களுக்கு எப்படி அமைப்போகுது?
நிச்சயமா மிதுன ராசி நான் சொன்னேன் இல்லைங்களா, எப்பவுமே வந்து உங்களோட ராசியோட அதிபதி யாரு?
ஆமா,
புதன். மிதுன ராசியோட அதிபதி வந்து புதன். அப்போ உங்க ஜாதகட்டத்துல புதன் எங்க இருக்கார் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களை உங்க ராசிக்கு வந்துட்டாரு. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை எல்லாத்தையுமே தூக்கி போடுங்க. சூப்பராக கௌரவமாக மரியாதையாக இருக்க போறீங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. எதனால் அப்படின்னா குரு பகவான் வந்துட்டாரு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட அடுத்த பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு குரு பகவான் வரப்போறாரு. அப்போ என்னென்ன நடக்க போகுது, உங்களுக்கு இவ்வளோ நாளாக இருந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கொடுக்க எப்பவுமே குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வரும்போது ஒரு சில டக்குன்னு ஒரு மண்டையில் அடிக்கிற மாதிரி தாங்க ஒரு விஷயம் கொடுப்பார். ஏன்னா குரு எப்பவுமே இருக்கிற இடத்த கெடுப்பார். பார்க்கிற பார்வை தான் சுப பார்வை. அப்போ இருக்கிற இடத்த கெடுக்க தான் செய்வார். இருந்தாலும் அவர் கெடுக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். செல்லமாக ஒரு மண்டையில் ஒரு தட்டுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹெல்த் இஷ்யூவோ அல்லது வந்து ஒரு தாய் வீட்டில் வந்து பிரச்சனையோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸில் ப்ராப்ளமோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்து லாஸ்ட் இயரே உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னா உங்களுக்கு அடுத்த இந்த ஆறு மாதம், அதாவது குரு பகவான் வந்து கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு வந்து நிறைவேறாத ஆசை எல்லாத்தையுமே நிறைவேற்ற போறாரு. இவ்வளவு வருஷமா வந்து உங்களுக்கு கௌரவ மரியாதை இதற்கெல்லாம் வந்து அலைஞ்சவங்க எல்லாமே இந்த மிதுன ராசிக்காரங்களோட கேரக்டர்ஸ் வந்து என்னன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலி அதிபுத்திசாலின்னு சொல்லுவேன். இந்த புத்திசாலித்தன்மை உடையவர்கள் தான் வந்து இந்த மிதுன ராசி. ஆண் வீடு ஓகேங்களா? அப்போ இந்த ஆடிட்டிங் ரொம்ப அந்த பிரெயினில் வந்து பிரெயினியாக இருக்கிறவங்க, பிரெயினை சம்மந்தப்பட்டு ஒர்க் பண்ணுறவங்க, எழுத்தாளர்கள், டைரக்ஷன் இந்த மாதிரி ஃபீல்டில் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்கள ஈகிள் வியூன்னு சொல்லுவோம். அந்த ஈகிள் வியூனா தொலைநோக்கு பார்வை. எதுவுமே வந்து அடுத்த வருஷம் என்ன இருக்கும், அடுத்த வந்து நம்ம குழந்தைங்க வந்து என்ன படிக்கணும், இந்த மாதிரிலாம் ஃப்யூச்சர் பிளானிங் வந்து பயங்கரமாக பண்ணுறவங்க இந்த மிதுன மிதுன ராசிக்காரங்க தான். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச காலமாகவே இந்த மரியாதை மரியாதை மரியாதைன்னு இதுக்கு பின்னாடியே ஓடி ரொம்ப அவமானப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே நிவர்த்தி ஆகி கௌரவமாக மரியாதையாக உங்கள் ஜாதகத்திலே என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரி அதுக்கு எல்லாமே நிவர்த்தி கொடுக்க போகிறாரு இந்த குரு பகவான்.
Super ma'am, super. அதாவது வந்து குரு பகவான் வந்து நிறைய விஷயங்கள், நிறைய நல்லதை வந்து மிதுன ராசிக்கு பண்ண போகிறதா சொல்லிட்டீங்க. Super ma'am. இப்போ வந்து இந்த மிதுன ராசி வந்து ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் உதக உகந்ததாக இருக்குமா?
ஆமாம், இந் ஆல்ரெடி அவங்க வந்து அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே
ஏன்னா அவர்களோட அந்த சுப பார்வை, குரு பகவானோட சுப பார்வைகள் அண்ட் மற்ற கிரக சேர்க்கைகள், இது எல்லாமே வந்து ஓவராலாக வந்து ஆல்ரெடி வந்து அவங்க வந்து பேஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த காலகட்டம் ஜனவரி மாதம் என்ன ஆக போகுதுன்னா, உங்களுக்கு வந்து தொழிலால் லாபம் ஈட்ட போகிறீங்க. சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கௌரவமாக மற்றவர்கள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க.
ஓகே
உங்கள் தொழில் வந்து அடுத்த ஸ்டெப்பு. நம்ம வந்து ஒரு பேஸ் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு விதை போடணும் இல்லைங்களா, திங்கிங் பண்ணணும்.
ஓகே கண்டிப்பாக.
அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இவங்க அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க.
ம் super.
இப்போ அவங்க வந்து லாபம் ஈட்ட போகிறார்கள்.
Okay
ஓகேங்களா? இந்த குரு பகவானோட சுப பார்வையும் நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த புண்ணிய கஷேத்திரங்களுக்கெல்லாம் போகக்கூடிய அமைப்பும் இவர்களுக்கு இருக்க போகுது. இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்க இணைவு குரு பகவான் அண்ட் வந்து புதன் எங்கே இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இவங்க வந்து இந்த புண்ணிய கஷேத்திரங்களுக்கு அடுத்த ஸ்டெப்பு எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்கிரேட் பண்ணணும்னு சொல்லுவோம் இல்லையா?
okay
இந்த பிஸ்னஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, நல்லா போயிட்டுருக்கு, அதனால லாபம் வந்துட்டுருக்கு, அப்போ அப்கிரேட் பண்ணணும். அப்போ அதற்கான நிவர்த்தி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்கள் பிஸ்னஸில் இன்னும் ரெட்டிப்பு மடங்காக லாபம் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டமாக இருக்கும்.
Super ma'am, super. இப்போ வந்து நிறைய பேர் வந்து கையில் காசு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க அப்படின்னா இந்த மிதுன ராசிக்கு கையில் உங்களுக்கு பணம் எப்போவுமே இருக்கும், கடன் இருந்தால் அதுலேருந்து வெளியில் வருவீங்க அப்படின்ற விஷயம் ஏதாவது நடக்குமா?
நிச்சயமா அதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க அப்கிரேட் ஆக போகிறாங்க.
ம் ஓகே, கிடையவே கிடையாது.
கடன் அதெல்லாம் முடிஞ்சிருச்சு அவங்களுக்குலாம், பழைய கதை கிடையாது. இப்பெல்லாம் அவங்க திங்கிங்லாம் வந்து பிரெயின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜெட்டு வேகத்தில் பறக்க போகுது.
ஓகே, சூப்பர்.
எல்லாமே வந்து அந்த கடந்த ஆண்டுலேயே வந்து அவங்க எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு வந்துட்டாங்க.
ம்
இந்த பத்தில் இருக்கும் சனி வந்து பார்த்திங்கன்னா பத்தில் வந்து ஒரு பாவியாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம்
அந்த மாதிரி பத்தில் இருக்கும் சனி வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை தரக்கூடிய காலகட்டம். நான் எப்பவுமே சொல்லுவேன், என்னோட கிளைண்ட்ஸ்க்குமே சொல்லுவேன், அதாவது எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் அதிர்ஷ்டம் வந்து ஒரு முறை தான் வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
சூப்பர். ம்
அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைஞ்ச காலகட்டமாக இருக்குது. அப்போ அவர் அவர்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் வந்து இருக்கிற ஏதாவது தோஷங்களோ இல்லை ஏதாவது தடங்கள் இருந்தோ அதை நிவர்த்தி பண்ணிட்டு நீங்கள் போகும்போது உங்கள் ரூட் எல்லா ரூட்டுமே கிளியராக இருக்குது. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, இதை வந்து மிஸ் பண்ணாமல் நீங்கள் போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ உங்கள் ஜாதகம் தான் உங்ககிட்ட பேசும்.
சூப்பர்.
நீங்கள் வந்து இந்த ராசி பலன் இது வந்து பொது பலன், ஓகேங்களா?
ஓகே. ம்
இது வந்து ஒரு இருபது டு நாற்பது விழுக்காடு உங்களோட ஜாதகத்தில் வந்து வேலை பார்க்கும். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டத்தில் என்ன, ஏன்னா நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் பார்ப்போம், எனக்கு எதுவுமே நடக்கலை, எனக்கு எதுவுமே நடக்கலை, எதனால் நடக்கலைங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்
அப்போ நம்ம ஜாதகத்தை வந்து பார்த்து நிவர்த்தி பண்ணும்போது நிச்சயமாக இது வந்து சூப்பரான ஒரு காலகட்டம். இதோட பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் உங்களுக்கு இந்த டைம் வரப்போகுது.
ஓகே.
ஏன்னா குரு வந்து ராசியில் இருப்பார். அதோட ஆப்போசிட் வீடு பார்த்தீங்கன்னா குருவோட வீடு.
ம்.
அங்கே நாலு கிரகங்களோட பார்வை இருக்க போகிறது. இதை விட பெரிய அதிர்ஷ்டம் என்ன போகும்?
ஓகே. Okay.
சுக்கிரன் எங்கே போகிறாரு, புதன் எங்கே போகிறாரு, செவ்வாய் எங்கே போகிறாரு, சூரியன் எங்கே போகிறாரு. இதை விட எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம் என்ன காலகட்டம் இருக்கும்.
Okay.
பத்தில் வந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு தொழிலை வந்து பெரிய நங்கூரம் மாதிரி போட்டு உங்களை பிஸ்னஸில் வந்து சூப்பராக எடுத்து போகிறாரு. ஸோ அந்த Opportunity நீங்கள் எப்படி கிராப் பண்ணுறீங்க, பிடிச்சிக்கிறீங்க, இதுதான் வந்து உங்களோட விஷயமே.
Super ma'am.
ஸோ அதை சரி நிவர்த்தி பண்ணிட்டு போகும்போது சூப்பராக இருந்தால் காலகட்டமாக இருக்க போகுது.
Okay. Super super ma'am. இப்போ வந்து இந்த மிதுன ராசினியர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்?
ஸோ மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க ரொம்ப அறிவாளின்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம்.
அப்போ இவங்க அறிவு சார்ந்து ரொம்ப இந்த ஒரு ஒரு சின்ன அசாட்னஸ்னால ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும்.
ம்.
ஏன்னா அந்த ராசியில் இருக்க குரு பகவான் அதை பண்ணுவார். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் ஒரு விஷயத்தை செய்யும் போது ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி
யோசிச்சு.
யோசிச்சு, இவ்வளோ நாள் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் மீண்டு வந்துட்டாங்க இவங்க.
ம்.
ஸோ ஒரு விஷயம் பண்ணும் போது கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு பண்ணிங்கன்னா மற்ற சில விஷயங்கள்லேருந்து லைக் ஸ்கேமோ அல்லது இந்த மாதிரியான ஒரு சில விஷயத்துலேருந்து மிதுன ராசிக்காரர்கள் தப்பிக்க முடியும். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிறது வந்து அப்படி இருந்துட வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும்.
அது ஒரு தான். ஓகே. Super ma'am. அதாவது வந்து எனக்கெல்லாம் தெரியும்னு மட்டும் இருந்துடவே இருந்துடாதீங்க, மற்றபடி தடையே கிடையாது, ஜெட்டு வேகம் தான் மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான அற்புதமான பலனை கொடுத்துருக்கீங்க மிதுன ராசிக்கு.
நிச்சயமா.
ஸோ மிதுனம் வந்து ஹாப்பியோ ஹாப்பி தான். Super ma'am.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call zero double four four five four five four five four five. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.